நேற்று தான் இட்லி கடை படம் பார்த்தேன். அந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பையனெல்லாம் என்ன சொன்னாங்க, நம்ம தமிழ் பையனெல்லாம், அண்ணே படம் பயங்கரமான கிரிஞ்சு, குலத்தொழில், அந்த குலத்தொழிலை வந்து அவங்க வந்து இது பண்றாங்க, குளோரிஃபை பண்றாங்க, அது இந்த போயிட்டு நம்ம பார்த்து எப்படி அதெல்லாம் செட் ஆகும்னாங்க. சரி, நமக்கு ஆக்சுவலி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் போய் பார்த்தது. ஆனால் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு அதை குலத்தொழில்னு சொல்லலாம், நெப்போட்டிசம்னு சொல்லலாம், இல்லாட்டி அதை வேற எப்படி சொல்லலாம், வேற எப்படின்னு சொல்ல முடியாது. அது ரெண்டு தான். இதுல அவன் என்ன பண்ணிட்டான், அவங்க அப்பா ஒரு இட்லி கடையை நடத்துறாரு அப்படின்றதுக்காக வந்து அதை மறுபடியும் அவனை வந்து ஃபோர்ஸ் பண்ணி அதே இடத்துல அவனை உட்கார வச்சு அந்த தொழிலை பண்ண சொல்றாங்க. முதல்ல குலத்தொழிலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத தெரியாம இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. இப்ப குலத்தொழில் அப்படின்னா இவன் இதைத்தான் பண்ணணும், அதான் இதை தாண்டி வேற எதுவும் போயிடக்கூடாது, இவனுக்கு இவன் கீழே அப்படின்றதுதான் குலத்தொழில். அப்பா செய்யற தொழிலை புள்ள செய்யறது வந்து குலத்தொழில் கிடையாது, அது பேர் லெகசி. லெகசி உண்மையில அது சில பேர் இப்ப அதே படத்துல சத்யராஜ் பையனா இருப்பாப்புல அருண் விஜய், அவரு அந்த பிசினஸை எடுத்துட்டு அதை குலத்தொழில்னு சொல்லுவாங்களா? இப்போ ஒருத்தன் விவசாயம் பண்றான், அந்த விவசாயம் பண்றதை அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவன் பாக்குறான், அதை குலத்தொழில்பாங்களா? ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறான், பள்ளிக்கூடம் நடத்துற அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவன் பாக்குறான், குலத்தொழில்பாங்களா? அந்த தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்றதுதான் அவங்களுக்கு. அந்த குலத்தொழில்னா என்ன, அதான் ஒரே தொழிலை ஃபேமிலி அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுச்சுன்னா அதை குலத்தொழில் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது குலத்தொழில் கிடையாது, நெப்போட்டிசம்னு வச்சுக்கலாம். இந்த நெப்போட்டிசத்தை தான் ஆக்சுவலி அழகா அந்த இடத்துல பிரேக்கும் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துல நிறைய விஷயங்கள் அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. பட் ஆனால் நிறைய விஷயம் இப்போ அப்பா அம்மா அப்பனும் ஆத்தாலும் உசுரோட இருக்கிறப்ப ஒரு எட்டு வந்து பார்க்கல, அறவே பார்க்கல. அவங்க செத்து போனதுக்கப்புறம் அப்படியே புழுக்கு புழுக்குன்னு ஃபீலிங் வந்து பயங்கரமா வந்து நம்ம அப்பா நம்ம கடை, அப்பாவோட அருமை என்ன, அம்மாவோட அருமை என்ன, ஊரோட அருமை என்னன்றது அப்பதான் அவங்களுக்கு தெரிய வர்ற மாதிரி. ஆக்சுவலி இந்த இடத்துல தனுஷ விக்டிம் கார்டை பயங்கரமா பிளேன் பண்ணிருக்காங்க. இருக்கிறதுல பெரிய அக்யூஸ்டு, பயங்கரமான வில்லன் தனுஷ் தான் தெரியுமா உண்மையில. இப்ப அந்த சத்யராஜ் பொண்ணை பாக்குறப்ப நமக்கு எப்படி தோணும், எப்படி தோணும்? திமிரு பிடிச்சவ, பணக்கார திமிரு பிடிச்ச, எப்படி பண்றாள். அந்த பொண்ணு மேல எந்த தப்புமே கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. அந்த பொண்ணு அவனை லவ் பண்ணதை தவிர வேற என்ன தப்பு பண்ணுச்சு? அவனை ஏமாத்துச்சா? அவனை ஏதாவது டம்மியா யூஸ் பண்றதுக்காக பார்த்துச்சா? ஒண்ணுமே கிடையாது. அவங்க அப்பா அம்மா திடீர்னு செத்து போனதுக்கு அந்த பொண்ணு என்னையா பண்ணும்? அவன் சைட்ல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஃபேமிலியில எவ்வளவு பேருக்கு சொல்லியிருப்பேன், பணக்கார ஆளுங்களுக்கு சொல்லியிருப்பேன், பல பேருக்கு அதாவது எல்லாரும் வந்து அந்த கரெக்டாக அந்த நெருங்குற டைம்ல திடீர்னு நான் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னா இதையே வந்து நினைச்சு பாருங்க. இது பணக்கார பொண்ணா இருக்கிறதுனால அந்த பொண்ணு மேல நமக்கு கோவம் வருது. ஒருவேளை அது ஒரு ஏழை வீட்டு பொண்ணா இருந்தா இல்லை யோசிச்சு, அது ஏழை விட்டு பொண்ணா இருந்து இந்த பக்கம் இந்த நித்யா மேனன் இருக்கால, அவங்க வந்து ஒரு பெத்த பண்ணையார் ஃபேமிலியா இருந்து அந்த பொண்ணுக்காக இந்த பொண்ணை உதறி விட்டேன் அப்படின்னா அப்ப நமக்கு யாரும் அப்பயும் அந்த பொண்ணு மேலதான் நமக்கு கோவம் வருமா? இதே மாதிரி காரணங்களை சொல்லி அதுவும் தப்பு. அதே மாதிரி ரொம்ப அழகா காமிச்சது அருண் விஜய். இதுல ரொம்ப பாவப்பட்ட ஜென்மம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் தான் அந்த கேரக்டர். ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொத்தி பொத்தி ஆரம்பிச்சது சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாத்தையும் செல்லம் கொடுத்து அவனை குட்டிச்சவரை ஆக்கி வச்சிருப்பாங்களா. வளர்ந்து ஒரு லெவலுக்கு வந்ததுக்கு அப்புறம், அதாவது ஒரு வயசு வந்ததுக்கு அப்புறம் அவன் திருந்தி நல்லவனா மாதிரி டபக்குன்னு வந்து அப்படியே டேக் ஓவர் பண்ணி எல்லாத்தையும் லீட் பண்ணி கொண்டு எப்படி பண்ணுவேன், எப்படி நான் ஒரே நேரத்தில் பண்ணுவேன்? அதுக்கு நீ அவனுக்கு வந்து என்ன பண்ணணும், முழுசா எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிட்டு புதுசாக தான் ப்ரோக்ராம் பண்ண. அவன ரோபோவா என்ன? நியாயமா எல்லா அந்த நெப்போ கிட்ஸுக்கும் இருக்கிறது அது அந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா அவனுக்கு ஒரு இளவும் தெரியாது, அங்கே வேலை பார்க்குறவன் அங்கே டேக் ஓவர் பண்ணி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பான். இதே மாதிரி கேரக்டர் நம்ம பலது பார்த்துருக்கோம். அதாவது முதலாளி பையனை டம்மி பண்ணிட்டு அங்கே வேலை பார்க்குறவங்க அவங்கள வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி அவங்க வந்து டாமினண்ட்டாக இருப்பாங்க. அதை எப்படி ஒரு முதலாளி பையன் ஒத்துக்குவான்? நிறைய லாஜிக்கெல்லாம் இடிக்குது சார். அதே நேரத்தில் நல்லா தெரிஞ்சுங்க, ஃபேமிலி ஓரியன்டாக பயங்கரமாக டச் பண்ணிட்டேன். நிறைய இடங்கள்ல ஃப்ளாக் அது, அதாவது அந்த இடம்லாம் வந்து அது நீங்கள் படத்தோட பார்க்குறப்ப வந்து அது பயங்கரமாக இருக்கு. ஆனால் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா லாஜிக் இது, நியாயமாக அவங்க கோவப்படணும் ஒன்று, அதான் உன்னை அவங்க போட அந்த அருண் விஜயோட அந்த ஈகோவை தவிர மற்றபடி வேறு எதுவுமே இங்கே கிடையாது. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு அந்த இடத்துல. அதனால தான் அந்த அங்கே வந்து அவனை சுட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து பயங்கர நல்லவனா மாறி எந்நேரமும் இப்படிலாம் இருக்கவே முடியாது. நியாயமாக அவங்க அப்பா தான் வந்து அவனை சுட்டுருக்கணும். யாரு? ராஜ்கிரண் தான் வந்து தனுஷை போட்டு தள்ளியிருக்கணும். பிள்ளையாரா நீ இப்படி ஒரு இடத்த எங்களை தனியாக தவிக்க விட்டு இத்தனை வருஷமா தனியாக தவிக்க விட்டு போயிட்டியடா, எட்டு வந்து பார்த்தேன். ஆக்சுவலி உள்ளுக்குள்ள அவர் வந்து ட்ராமடைஸ் ஆகியிருக்கணும். அதுதான் மேட்ரே தவிர வேற எதுவும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த ரெசிபி, அப்புறம் அந்த லெகசி, அப்புறம் அந்த டச்சு, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மற்றபடி இது வந்து குலத்தொழிலாம் கிடையாது. இந்த குலத்தொழிலுக்கு இதுக்கும் வந்து ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. அதனால இதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிக்குவேன். நன்றி.